கொங்கு மண்டலத்தில் முதல் முறையாக கோவை அம்பாள் ஆட்டோ மாருதி சுசுகி ஷோரூமில் அனைத்து வசதிகளும் கொண்ட விக்டோரிஸ் கார் அறிமுகம். கோவை திருச்சி சாலையில் அமைந்துள்ள அம்பாள் ஆட்டோ டீலர்ஷிப்பில் இன்று மாருதி சுசுகி நிறுவனத்தின் புது சொகுசு காரான விக்டோரிஸ் அறிமுகம் செய்யப்பட்டது. இதை அம்பாள் ஆட்டோ நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அசோகன் முத்துசாமி, துணைத் தலைவர் அனீஸ் முத்துசாமி, இயக்குனர் சந்தான செல்வி ஆகியோர் முன்னிலையில் விஜய் தொலைக்காட்சியை சேர்ந்த பிரபல தொகுப்பாளர் நீயா நானா கோபிநாத் அறிமுகம் செய்தார். இது குறித்து இந்நிறுவனத்தின் பொது மேலாளர் ராஜேஷ் ஜெயராமன் கூறுகையில், பலரும் ஆவலுடன் எதிர்பார்த்த இந்த மாருதி சுசுகி விக்டோரிஸ் காரை அறிமுகம் செய்வதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. இது ஒரு பிரீமியம் வகை கார். மாருதி சுசுகியின் வரலாற்றில் இத்தனை வசதிகள் அடங்கிய ஒரு காரை இதற்கு முன்னால் இதன் அரினா ஷோரூம்களில் அறிமுகம் செய்தது இல்லை. இந்த காரில் இல்லாத வசதிகளே இல்லை என்பதை குறிப்பிடும் வகையில் இதன் ஸ்லோகன் அமைந்துள்ளது. இது மிகவும் பாதுகாப்பான கார் என்பதை உணர்த்தும் வகையில் இது பிஎன்சிஏபி மற்றும் ஜிஎன்சிஏபி தர மதிப்பீட்டில் 5 நட்சத்திர புள்ளிகள் பெற்றுள்ளது. பல்வேறு வசதிகள் கொண்ட இந்த கார் ரூபாய் 10.99 லட்சம் முதல் ரூபாய் 19.99 லட்சம் வரை உள்ள விலை வகைகளில் இந்த கார் அறிமுகமாகியுள்ளது. இது மிகவும் ஸ்டைலான கார். 10 விதமான வண்ணங்களில் இந்த கார் கிடைக்கும். இந்த காரின் ஸ்டைல் மற்றும் வசதிகளை இந்தியா முழுவதும் உள்ள ஆட்டோமொபைல் துறை நிபுணர்கள் பாராட்டியுள்ளனர். இதற்கு சாதகமான விமர்சனம் நாடு முழுவதும் வந்துள்ளது. சமீபத்தில் வெளிவந்த கார்களில் இவ்வளவு சாதகமான விமர்சனங்கள் பெற்ற கார் எதுவும் இல்லை என்றே பார்க்கப்படுகிறது. அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு பாதுகாப்பான காரை வாங்க வேண்டும் என விரும்புவோர்கள் இந்த காரை வந்து பார்த்து அனுபவித்து பார்த்து அதன் பின் முன்பதிவு செய்ய அம்பாள் ஆட்டோ சார்பில் அழைக்கிறோம் என கூறினர்.
Good morning. விக்டோரிஸ்ங்கிற காரை இன்னைக்கு அம்பாள் ஆட்டோ லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த விக்டோரிஸ்ங்கிறது ரொம்ப பலரும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கார். இவ்வளோ ப்ரீமியமான ஒரு கார், இவ்வளோ ஃபீச்சர்ஸோட மாருதியோட ஹிஸ்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு கார் லான்ச் ஆனதே இல்லை, பர்டிகுலர் அரீனா ஷோரூம்ஸில். இந்த காரை வந்து இந்த டேக்லைனே பார்த்துருப்பீங்க, it's got it ஆல்னு சொல்கிறாங்க. It's got it all, அந்த கார் இல்லாத ஃபீச்சர்ஸே கிடையாது. நீங்கள் அடாஸ் டெக்னாலஜியாக இருந்தாலும் சரி, சன்ரூஃபாக இருந்தாலும் சரி, ஜெஸ்டர் கண்ட்ரோல் டெயில் கேட்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த காரில் இருக்குது. சன்ரூஃப் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஃபீச்சர் ரிச் கார் இந்த கார். எல்லாத்துக்கும் மேலே சேஃப்டி பற்றி பேசியிருக்காங்க. இந்த கார் வந்து போத் பிஎன்சிஏபி அண்ட் ஜிஎன்சிஏபி ரேட்டில் 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு. இந்த கார் ரொம்ப சேஃப் மட்டும் இல்லை, இந்த கார் வந்து ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவான ப்ரைஸஸில் வந்துருக்கு. 10.9ல ஸ்டார்ட் பண்ணி 19.9 வரைக்கும் இந்த கார் விக்டோரிஸ் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த காரை பார்த்துருப்பீங்க, வெரி வெரி ஸ்டைலிஷ். இந்த ஸ்டான்ஸ்ல இருந்து எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. 10 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வண்டி கிடைக்குது. வண்டியோட ஸ்டைல் ஃபீச்சர்ஸை பற்றி சொல்லாதவங்களே இல்லை. இந்தியா முழுக்க ஆட்டோமொபைல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே இந்த காரை பற்றி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆள் கூட நெகட்டிவாக அந்த காரை பற்றி ரிவ்யூ சொல்றதுக்கு ஒன்றுமே கமெண்ட் இல்லை. ஸோ ஒரு சமீபத்தில் லான்ச் ஆன காரில் இவ்வளவு பாசிட்டிவ் ரிவ்யூ வாங்கின கார் எதுவுமே இல்லை. ஸோ இந்த காரை இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். எல்லாரும் வந்து இந்த காரை நேரில் பார்த்துட்டு சீக்கிரமாக புக் பண்ணுங்கன்னு அம்பாள் ஆட்டோ சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
காரை வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணது வந்து விஜய் டிவி புகழ் கோபிநாத் வந்து லான்ச் பண்ணார். அவரோட ஸ்பீச்சையும் பார்த்துருப்பீங்க. அதுவும் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து பங்கெடுத்தமைக்கு நன்றி.